அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மஹ்ஷர் பெருவெளியில் விசாரணைகள் முடிந்ததற்கு பிறகு செயலேடுகள் தாக்கல் செய்யப்பட்ட உடனேயே அல்லாவை மறுத்தவர்கள், இஸ்லாம் அல்லாதவர்கள் அத்தனை பேர்களும் நரகத்திலே தூக்கி வீசி எரியப்பட்டு விடுவார்கள். யா லைத்தஹா கானத்தில் காலியா மா அக்னா அன்னி மாலியா ஹலக அன்னி சுல்தானியா ஹுதூஹு ஃபகுல்லூ. யாருடைய இடது கரத்திலே செயலேடுகள் கொடுக்கப்பட்டதோ அவர்களை சொல்லப்படும் பிடியுங்கள். சும்மல் ஜஹீம சல்லூ, அவர்களை நரகத்திலே தூக்கி வீசுங்கள் என்பதாக. அதற்கு பிறகுண்டான நிகழ்வுகள் அத்தனையும் முஸ்லிம்கள் முனாஃபிக்குகளுக்கு மட்டுமே. இப்பொழுது அல்லாஹு தஆலா அத்துணை பேர்களையும் முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய முனாஃபிக்குகளாக இருக்கக்கூடிய அத்துணை பேர்களையும் அல்லாஹு தஆலா ஒன்று சேர்ப்பான். ஒன்று சேர்த்து அனைவர்களுக்கு முன்னாலும் அல்லாஹு தஆலா காட்சி அளிப்பான். அப்படி காட்சி அளிக்கப்பட்ட உடனேயே முஸ்லிம்கள் அத்துணை பேர்களும் சஜிதாவிலே வீழ்ந்து விடுவார்கள். சிலருக்கு சஜிதாவிலே வீழ்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்காது. அவர்கள் நெடுமரமாய் அப்படியே நிற்பார்கள். யௌம யுக்ஷஃபு அன் சாக்கிம், அல்லாஹ்வுடைய கரண்டைக்கால் வெளிப்படுகின்ற அந்த நாளிலே, அதாவது அல்லாஹ் உதயமாகின்ற காட்சியளிக்கின்ற அந்த நாளிலே, வயுதுஅவுன இல சுஜூத், சஜிதாவின் பக்கம் அழைக்கப்படுவார்கள். ஃபலா யஸ்ததீஊன், அவர்களால் சஜிதா செய்ய முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆயத்திற்கு மிக தெளிவான ஒரு வார்த்தையை கொண்டு விளக்கம் சொல்வார்கள். அவர்களுடைய முதுகுகள் பலகைகளாக மாறிவிடும். அவர்கள் சஜிதா செய்வதற்கு நினைத்தாலும் அவர்களால் சஜிதா செய்ய முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு காரணம் சொல்லுகின்ற பொழுது, உலகத்திலே அவர்கள் சஜிதா செய்து கொண்டிருந்தார்கள், ஆனால் அது அல்லாஹ்வுக்காக அல்ல, பிறர் பார்ப்பதற்காக, பெருமைக்காக அவர்களுடைய சஜிதாக்கள் இருந்தன. அதனால் இங்கு அல்லாவிற்காக அவர்களால் சஜிதா செய்ய முடியவில்லை என்று நபிகளார் சொல்லுவார்கள். குர்ஆன் வகது கானு யுதுஊன இல சுஜூதி வஹும் சாலிமூன், அவர்கள் நல்ல நிலையிலே இருக்கின்ற பொழுது சஜிதாவிற்காக அழைக்கப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் சஜிதாவிற்காக அழைக்கப்பட்டதற்கு பிறகும் கூட சஜிதாவிற்காக வரவில்லை. ஆம், உலகிலே யார் தொழுகைக்காக அழைக்கப்பட்டு தொழுகைக்காக வரவில்லையோ, சஜிதாவிற்காக வரவில்லையோ, சஜிதா செய்யவே இல்லையோ, மிக குறைவான சஜிதாக்கள் செய்திருக்கிறார்களோ, மிக குறைவான தொழுகைகள் தொழுதிருக்கிறார்களோ, அவர்கள் அன்றைய நாளிலே சஜிதாவிற்காக வீழ முடியாது. சஜிதாவிற்காக பூமியிலே தன்னுடைய நெற்றியை வைக்க முடியாது. அவர்களுடைய முதுகுகள் பலகைகளாக நின்றுவிடும். பிறகு அல்லாஹு தாலா அனைவர்களையும் மீண்டும் எழுப்பியதற்கு பிறகு, சஜிதாவிலே இருந்து எழுந்திருக்க சொன்னதற்கு பிறகு, இப்பொழுது சொர்க்கத்தை நோக்கி செல்ல வேண்டும். அனைவர்களுக்கும் சொர்க்கத்தை நோக்கி செல்ல வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய ஆசையும். ஆனால் சொர்க்கத்தை நோக்கி செல்ல வேண்டும் என்றால் நரகத்தை கடந்தாக வேண்டும். நரகத்தை கடந்தாக வேண்டும் என்றால் நரகத்தின் மீது இருக்கின்ற பாலத்தை கடந்தாக வேண்டும். வயிம்மின்கும் இல்லா வாரிதுஹா, உங்களில் யாரும் அந்த இடத்திற்கு வராமல் இருக்கவே முடியாது. உலகிலே மனிதர்களாய் பிறந்துவிட்ட அத்துணை பேர்களும், அதிலும் குறிப்பாக முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய அத்துணை பேர்களும் நிச்சயமாக அந்த பாலத்தை கடந்தே ஆக வேண்டும். கானலா ரப்பிக ஹத்மம் மக்லியா, உம்முடைய இரட்சகனின் மீது அதை அல்லாஹு தாலா உறுதி செய்யப்பட்ட ஒன்றாக ஆக்கிவிட்டான். நிச்சயமாக சத்தியமாக அந்த பாலத்தை ஒவ்வொருவரும் கடந்தாக வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த பாலத்தை பற்றி நபிகளார் சிராத் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். சிராத் என்றால் பாலம் என்பது பொருள். சிராத்துல் முஸ்தகீம் பாலம் என்று நாம் புழக்கத்திலே சொல்லிக் கொண்டிருக்கிறோமே, சிராத்துல் முஸ்தகீம் என்கின்ற பாலத்திற்கான பெயராக குர்ஆனிலும் ஹதீஸிலும் எங்குமே வரவில்லை என்பதை நினைவிலே கொள்ளுங்கள். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் என்று சூரத்துல் ஃபாத்திஹாவிலே வரக்கூடிய அந்த வார்த்தை இருக்கிறது. யா அல்லாஹ் எங்களுக்கு நேரான வழியை காண்பிப்பாயாக என்கின்ற பொருள்படுகின்ற வார்த்தை அது. இந்த பாலத்திற்கு சிராத்துல் முஸ்தகீம் பாலம் என்று யார் பேர் வைத்தார்களோ தெரியவில்லை, காலங்காலமாக அப்படி சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் அப்படி ஹதீஸிலோ குர்ஆனிலோ இல்லை என்பதை தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். அது ஒரு பாலம், அவ்வளவே. நபிகளார் அதை சிராத் என்று குறிப்பிடுவார்கள்.
நரகத்தின் மீது ஒரு பாலம் வைக்கப்படும். நபிகளார் சொல்லுவார்கள், நரகத்தின் மீது ஒரு பாலம் வைக்கப்படும். அது எவ்வளவு நீளம் இருக்கும்? அது அல்லாஹ் மட்டுமே அறிந்த ரகசியம். எவ்வளவு நீளமான பாலம் அது அல்லாஹ் மட்டுமே அறிந்த ரகசியம். எவ்வளவு மெலிதான பாலம்? நபிகளார் சொல்லுவார்கள், வால் முனையளவு மெலிதானதாக இருக்கும். அந்த பாலம் எப்படி இருக்கும்? வழுக்கக்கூடியதாக இருக்கும். அந்த பாலத்திலே என்னவெல்லாம் இருக்கும்? முட்களும் இரும்பு கம்பிகளும் குத்தி கொண்டிருக்கும். இரும்பு கம்பிகள், முட்கள், இரும்பு வளையங்கள் இவைகளால் அந்த பாலம் சூழப்பட்டிருக்கும். ஆங்காங்கே இரும்பு கொக்கிகள் இருக்கும். இது அத்தனையும் நரகத்திற்கு மேலாக போடப்பட்டிருக்கிறது. கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்கள். இரண்டு பெரும் மலைகள், அந்த இரண்டு மலைகளுக்கு இடையிலே மெலிதான ஒரு பாலம். அந்த பாலத்தினுடைய இரு ஓரங்களும் முட்களாலும் கம்பிகளாலும் நிறைந்திருக்கின்ற ஒரு பாலம். அவைகளை நாம் கடந்தாக வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த பாலத்தை கடப்பதற்கு முன்னால் அல்லாஹு தாலா இருள் நிறைந்த அந்த சமயத்திலே சிலருக்கு வெளிச்சத்தை தருவான். யஸ்ஆ நூருஹும் பைன ஐதீஹிம், அவர்களுக்கு முன்னால் அவர்களுடைய பிரகாசம் அவர்களை அழைத்து செல்லும். சிலருக்கு அவர்களுடைய அமல்களுக்கு தகுந்தாற் போல மலையளவு பிரகாசம் இருக்கும். சிலருக்கு சிம்மினி விளக்குகளை போல குறைந்தளவு பிரகாசம் இருக்கும். இன்னும் சிலருக்கு அவர்களுடைய பெருவிரல் அளவு மிக குறைவான பிரகாசம் இருக்கும். அந்த பிரகாசம், அந்த ஒளி அவர் அவர்களுடைய அமல்களை பொறுத்தவாறு. அந்த பிரகாசம் சிறிது நேரம் இருக்கும். அந்த வழியிலே அவர் நடந்து கொண்டிருப்பார். பிறகு அது அணைந்து விடும், அப்படியே நின்று விடுவார். இப்படியாக ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையான பிரகாசம், ஜோதி அவர்களுக்கு வழங்கப்படும். அந்த பிரகாசத்தோடு சிராத்துல் முஸ்த சிராத் என்கின்ற அந்த பாலத்தினுடைய ஆரம்பத்திலே அத்துணை பேர்களும் வந்து நிற்கிறார்கள். எப்படி அந்த பாலத்தை கடக்க போகிறார்கள்? இன்ஷா அல்லாஹ் நாளை பார்ப்போம். இன்றைய அஸ்மாவுல் ஹுஸ்னாவிற்கு சென்று விடுவோம். யா நூர் பிரகாசமானவனே, யா நூர் பிரகாசமானவனே, யா ஹாதி நேர்வழி காட்டுபவனே, யா நூர் யா ஹாதி, இந்த இரண்டும் இன்றைய அஸ்மாவுல் ஹுஸ்னாவாகும். இன்றைய திக்ருக்கு சென்று விடுவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்வார்கள். திருமதியிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள் மீன் வயிற்றிலே இருக்கின்ற பொழுது எந்த வார்த்தைகளை சொன்னார்களோ அந்த வார்த்தைகளை கொண்டு யார் அல்லாஹ்விடத்திலே கேட்டாலும் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதில்லை.
யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றிலே இருக்கின்ற பொழுது கேட்ட சொன்ன அந்த வார்த்தையை வைத்து யார் எதை கேட்டாலும் அல்லாஹ் அதை தராமல் இருப்பதில்லை, அதை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதில்லை. அந்த வார்த்தை லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினத் ஸாலிமீன் என்கின்ற அந்த வார்த்தை தான். நாளை முழுவதும் சொல்லிக்கொண்டே இருங்கள். அல்லாஹ்விடத்திலே உங்களுடைய தேவைகளை கேட்டு பெற்றுக்கொண்டே இருங்கள். வாஹிரு தவான அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.